அருள்விளக்க மாலை பாமலர் நாற்பத்தைந்து. ஏங்கிய என் ஏக்கமெலாம் தவிர்த்தருளிப் பொதுவில் இலங்கு நடத்தரசே. அருள்மிகு Chithambaram Ramalinga ஸ்வாமி. ஆறாம் திருமுறை.
ஓங்கிய ஓர் துணையின்றி பாதியிரவதிலே உயர்ந்த ஓட்டு திண்ணையிலே படுத்த கடை சிறியேன் தூங்கி மிக புரண்டு விழ தரையில் விழாதெனையே தூக்கி எடுத்து அணைத்து கீழ் கிடத்திய மெய் துணையே தாங்கிய என் உயிர்க்கின்பம் தந்த பெருந்தகையே சத்குருவே நான் செய்பெருந்தவ பயனாம் பொருளே ஏங்கிய என் ஏக்கமெலாம் தவிர்த்தருளி பொதுவில் இலங்கு நடந்தரசே என் இசையும் அணிந்தருளே.